ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறையில் மிக மிக முக்கியமான அரசாணை ஒன்று தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் தொடர்ந்து அடுத்தடுத்த அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. டிஆர்பி திறம்பட செயல்படுகிறதுன்னு தான் சொல்லணும். இப்போது எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குது. எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், எக்ஸாமாக இருக்கட்டும், அதுக்கான ரிசல்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே இப்போ ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. முன்ன பின்ன ஆனுவல் பிளானரில் இருக்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் நடந்துகிட்ருக்குன்னு கூட சொல்லலாம். மகிழ்ச்சியான செய்தி தான் இது. சரி, ஓகே. இரண்டு முக்கியமான அரசாணைகளை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாநில கல்விக் கொள்கையை அடிப்படையாக கொண்டு புதிய பாட புத்தகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் கல்வியாண்டு முதல் நடைமுறைக்கு வருவதாக பள்ளிக்கல்வித்துறை வந்து இரண்டு அரசாணைகளை வெளியிட்டிருக்கிறது. ஸோ ரெண்டு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் கல்வியாண்டுக்கான புதிய பாடப்புத்தகங்கள் மாநில கல்விக் கொள்கை, நல்லா புரிஞ்சுக்கணும், மாநில கல்விக் கொள்கை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அரசாணைகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுதான் நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய நியூஸ். அதே மாதிரி இன்னும் சில செய்திகள் வந்திருக்கு. பொதுத் தேர்வு அட்டவணை தொடர்பாக அரசு தேர்வுகள் இயக்குனரின் செயல்முறைகளையும் வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? பத்தாம் வகுப்பு ப்ளஸ் டூ தேர்வு அட்டவணையின்படி முதல் முறையாக கால்குலேட்டர் பயன்படுத்த அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அது ஒன்று. கல்லூரி மாணவர்களுக்கு பிப்ரவரிக்குள் லேப்டாப் விநியோகம் செய்ய தமிழக அரசு முடிவெடுத்திருக்கிறது. அந்த ஒரு விஷயமும் இருக்குது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அது பிப்ரவரிக்குள்ளே விநியோகம் செய்ய முடிவெடுத்திருக்காங்க. இந்த கல்வியாண்டில் பத்து லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்க திட்டமிட்டிருக்காங்க. சரிங்களா? பாலிடெக்னிக் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு தமிழர் தொழில்நுட்பம், தமிழர் மரபு வினாத்தாள் தொகுப்பு வெளியிட்டிருக்காங்க. ஓய்வூதிய நிலுவைத் தொகை தொண்ணூத்தஞ்சு புள்ளி நாற்பத்தி நாலு கோடி ஆசிரியர்களுக்கு வழங்க தமிழக அரசுக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு பள்ளிக்கல்வி சம்மந்த பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.